வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராவுக்கு ஒரு 10 சென்ட் கம்மியாக வருங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க பூலவாடி போகிற ரோட்டில் பொம்மநாயக்கம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. கிழக்கு சைடுங்க, பெதப்பம்பட்டி குடிமங்கலம் சைடில் இருக்குதுங்க இந்த பூமி. இது 3.75க்கு 3.75 ஏக்கரை வருங்க. இது 72 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நல்லா பெரிய ரோடுங்க, 40 அடி ரோடு பேசுங்க, டபுள் ரோடு, கார்னர் சைட்டாக வருதுங்க. 72 லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஏக்கரா. பாருங்க இந்த பூமி நம்ம பார்ட்டி பார்த்துட்டு இருக்குதுங்க. நல்லா கார்னர் சைட்டாக வந்துடுங்க. பிரித்து விற்கிறனால விற்கலாம், விவசாயம் பண்ணுறனால பண்ணலாமுங்க. சொல்லும் விலை 72ங்க, நெகோசியபிள் ஆகும். பியூர் செம்மண் காடு. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த சைடு உங்களுக்கு பூமி ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பண்ணி தரலாமுங்க. நல்ல பூமியாக வாங்கி உங்களுக்கு பார்த்து கொடுத்து நல்ல முறையாக வருங்க. அந்த காரெல்லாம் வருது பாருங்க. நல்லா கார்னர் சைட்டுங்க, பெரிய ரோடு, நல்லா ரோட்டு மேலே மட்டமாக இருக்குதுங்க. ரோட்டு மட்டத்துக்கு ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.